நீதி வென்றது, உண்மை வென்றது. மக்கள் வாய்கள்ல கேட்கின்ற வார்த்தைகள் இந்த வார்த்தைகள் தான். உலகெங்கும் இருக்கின்ற பல மூலைகள்ல இருக்கின்ற மக்கள் சொல்ற விடயங்கள், சோசியல் மீடியால பார்க்கின்ற விடயங்கள், கமெண்ட்ல வர்ற விடயங்கள், இந்த வார்த்தைகளைத்தான் இப்போ பார்க்க முடியுது. 46 நாட்கள் ஒரு இளைஞருக்காக, ஒரு 29 வயது ஒரு இளைஞருக்காக, இவர் வந்து ஒரு நடிகர் இல்லை, இவர் வந்து ஒரு கிரிக்கெட் வீரர் இல்லை, இவர் வந்து பெரிய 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 பெரும் புள்ளி எதுவுமே வந்து இல்லை, சாதாரண ஒரு யூடியூபர். ஆனா இந்த யூடியூபர் வந்து இந்த 46 நாட்கள்ல பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்த ஒரு கதாநாயகன், இல்ல பெரிய செஞ்சுரியை அடிச்சு பெரிய இது பண்ண ஒரு கிரிக்கெட் வீரர், இல்ல நல்ல புத்தகங்களை வெளியிட்டு சாதனை படைச்ச ஒரு நபர், அவங்கள மக்கள் தேடாத அளவுக்கு நாளொரு மேனியாக கிருஷ்ணா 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 அப்படின்னு கிருஷ்ணாவை பற்றியும் 5 வருடங்கள் அந்த மனிதர் செய்த சேவையை பற்றியும் உலகெங்கும் இருக்கிற மக்கள் பேசினது. வேற மொழி வேற நாட்டில் பிறந்தவங்க, தமிழா இருந்தா கூட வேற நாட்டில் பிறந்தவர்கள் கடல் தாண்டி கிருஷ்ணா யாரு, அவருடைய வீடியோக்கள், அவருடைய சேவைகள், அதை பார்த்து ஒரு தனி மனிதன் இத்தனை பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரா, பாத்ரூம் கட்டி கொடுத்திருக்காரா, இப்படி சாக கிடந்தவர்களை வாழ வச்சிருக்காரா அப்படின்னு வியந்து பார்த்தது. ஒரு டீமா பண்ண வேண்டியது, எவ்வளோ பேர் பண்ண வேண்டியது ஒரு தனி மனிதன் பண்ணியிருக்கானா அப்படின்னு அவருடைய புகழை வியந்து பார்த்தது, பல பேருக்கு அறிய வச்சது. பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிக்கு போனா தான் தமிழ் சினிமா பிரபலங்கள் கண்ணில் பட முடியும், உலக மக்கள் கண்ணில் பட முடியும் அப்படின்னு இருந்ததை வந்து நம்ம நல்லது பண்ணாலே அது நம்ம இல்லாட்டா கூட அந்த நல்லது வந்து நம்மளை எங்கேயோ கொண்டு போகும் அப்படின்னு இந்த 46 நாட்கள்ல கிருஷ்ணா அப்படின்ற ஒரு மனிதர் 5 வருடம் பண்ண நல்ல விடயங்கள் அவரை எங்கேயோ கொண்டு போயிருக்கு. நான் இதை வந்து சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, கண்டிப்பா நல்லது பண்ணவனுக்கு அழிவில்லை, வீழ்ச்சி இல்லை. அவனுக்கு ஏதாவது ஒரு விடயம் நடக்குது, ஒரு சோகமா நடக்குது அப்படின்னா கடவுள் அவங்கள அவங்க இருந்த இடத்தை விட உச்சத்துக்கு கொண்டு போக போறார் அப்படின்றதான் எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணாக்கு நடந்தது எல்லாமே ஏதோ ஒரு ரீதியில கடவுள் நல்லதுக்கு தான் பண்ணியிருக்கார் அப்படின்ற மாதிரி நான் வந்து பார்க்குறேன். அது வந்து பாதுகாப்பாகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் கிருஷ்ணாவை பற்றி பல குள்ள நெறி கூட்டம் வந்து மக்கள் மத்தியில் மக்களை குழப்புறது, மூளைச்சலவை பண்றது, இப்படியான விடயங்களை பண்ணி கொண்டிருக்கு. அப்ப அந்த உண்மைத்தன்மையை மக்களுக்கு பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் கூட இந்த 46 நாட்கள்ல எனக்கு தெரிஞ்சு சத்தியமா மக்களே, இப்ப பொதுவா கிருஷ்ணா நல்லவரா கெட்டவரா, ஏன் இவனுங்க இப்படி கதறானுங்க அப்படின்னு இருந்த பல மக்கள் வந்து கிருஷ்ணான்ற தம்பி நல்ல தம்பி, அந்த தம்பி வந்து நல்லது நிறைய பண்ணியிருக்கு, பாவம் கிருஷ்ணா. அந்த தம்பியையும் இன்னும் பல யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் இருக்காங்களா, அவங்க பண்ற சேவையெல்லாம் பார்த்துட்டு இவனுங்களுக்கு ஒரு நியாயம் அவருக்கு ஒரு நியாயமா, சொல்லப்போனா இவனுங்க அவரை விட உழைப்பாங்க போல இருக்கே அப்படின்னு பல மக்களுக்கு பல விதத்துல பல உண்மைகள் புரிஞ்சிருக்கு. கிருஷ்ணா அவர்கள் மீது இருந்த மரியாதை இன்னும் உச்சத்துக்கு போயிருக்கு. கிருஷ்ணா குடும்பம் மீது இருந்த மரியாதை இன்னும் உச்சத்துக்கு போயிருக்கு. ஸோ அப்ப கடவுள் வந்து பண்ணது எல்லாமே வந்து கிருஷ்ணாவை அவர் வந்து இன்னொரு மேல கொண்டு போக இருக்காரு, சரிங்களா? அதுக்காகத்தான் இந்த 46 நாட்கள் அப்படின்னு நம்ம நினைச்சு கொள்ளலாம். அதுவும் இந்த 46 நாட்கள் எந்த காலத்துல நடந்திருக்கு? வேதத்துல வந்து தவக்காலம், ஜேசுநாதரின் பாடுகள், இஸ்லாம்ல வந்து நோன்பு பெருநாள், அந்த புனித பயணம், புனிதமான விடயம். அதுக்கப்புறம் வந்து ஹிந்துல வந்து தமிழ் புத்தாண்டு. ஸோ அப்ப இந்த காலங்கள் எல்லாமே வந்து ஒரு புனிதமான ஒரு நாட்கள்ல அது நடந்திருக்கு. அதெல்லாமே கிருஷ்ணாவின் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிக்கு, அவருக்கு கிடைக்க இருக்கின்ற இன்னொரு பெரிய விடயங்களுக்கு. ஏழையா இருந்தாரு, யூனிவர்சிட்டி என்டர் பண்ணாரு, யூடியூபுக்குள்ள வந்தாரு. ஆரம்பத்தில் டொரல் வீடியோ, ரிவ்யூ வீடியோக்களை போட்டவர், அதுக்கப்புறம் ஹெல்பிங் வீடியோக்களை போட்டாரு. எஸ்கே கிருஷ்ணான்னா யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம்னா எஸ்கே கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி ஒரு பிராண்ட் ஆனாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடல் தாண்டி சினிமா நடிகர்கள் கூட, தயாரிப்பாளர்கள் கூட கிருஷ்ணாவா எனக்கு தெரியுமே அப்படின்ற அளவுக்கு அங்க பிக் பாஸுக்கும் போகல, படத்துல நடிக்கல, ஆனா தன்னுடைய ஒரு முத்திரையை பதிச்சிருக்காரு நல்ல விதத்துல. ஸோ இனி அடுத்த நிறைய கட்டங்கள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய நிறைய விடயங்கள் நடக்கும்னு எனக்கு தோணுது. அதுக்காகத்தான் இந்த 46 நாட்கள் கடவுள் பண்ணதா நான் நினைச்சுக்கிறேன், சரிங்களா? நம்ம இது வந்து என்னுடைய கருத்து மட்டும் இல்ல, பல சகோதரங்கள் கொமெண்ட் பண்ணது இதுக்கு தான், இந்த விடயத்தை தான். இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, ஒரு பொதுவாக சொல்றேன், நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. நம்ம வந்து நமக்கு சொந்தமான ஒரு கண்ணாடி பாத்திரம், அந்த கண்ணாடி பாத்திரத்துக்குள்ள தண்ணியை வந்து ஊற்றி போட்டு நம்ம பாத்திரம் நமக்கான தண்ணி, அதை வந்து நம்ம எப்படி கேர்ஃபுல்லாக கொண்டு போகிறோமோ அதை விட ரொம்ப கேர்ஃபுல்லாக கொண்டு போகணும் இன்னொருத்தங்களோட கண்ணாடி பாத்திரம், இன்னொருத்தங்களுடைய தண்ணி நிரம்பின ஒரு விடயம், சரிங்களா? அப்ப என்னுடைய இந்த 46 நாட்கள் பேச்சும் அப்படித்தான் இருந்துச்சு, சரிங்களா? ஸோ அவர் பக்கம் இருந்த உண்மை, அதாவது அவர் மீது பழி போட்ட அந்த கொள்ளையடிச்சாரு 9 கோடி 18 கோடி அப்படின்னு அவரை அசிங்கப்படுத்த நினைச்ச சில உண்மை தெரிஞ்சும், யூடியூப் வருமானம் அவருக்கு எப்படி வரும்னு அந்த உண்மை தெரிஞ்சும் மறைச்ச ஒரு நாக்குல நரம்பில்லாம பேசின அந்த கூட்டங்கள், அந்த கூட்டங்களுக்கு அந்த அதுகள் சொன்ன பொய்கள், அதுகளோட பித்தலாட்டங்கள். அப்ப நம்ம வந்து இந்த 46 நாட்களும் உண்மைகளை பேசியிருந்தோம். அதையும் சரியான ரீதியில நம்ம பேசியிருந்தோம். ஸோ அது பல மக்களுக்கு வந்து புரிஞ்சுது, பல மக்கள் ஆதரவு கொடுத்தார்கள். நீங்கள் ஆதரவு கொடுத்தபடியாத்தான் முக்கியமாக ஜோலி சிஸ்டர் ஸோ அவங்க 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 அந்த ஒரு என்ன சொல்லலாம், அவங்களுடைய வார்த்தைகள் எனக்கு இன்னும் கான்ஃபிடண்டாக இருந்தது. அதனால தான் இந்த 46 நாட்கள் நம்ம வந்து கிருஷ்ணா அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்க முடிஞ்சுது. ஸோ அப்போ இனி வந்து பார்த்தீங்கன்னா நான் கிருஷ்ணா அவர்களுடைய வீடியோக்கு தான் நான் காத்திருக்கேன். அவர் ஏன்னா நான் ஆரம்பத்தில் முதலாவது ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், சாப்பிட்டது சாப்பாடு தொண்டைக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக கிருஷ்ணா பக்கம் இருக்க உண்மையை பேசணும். கிருஷ்ணா நான் கெட்டவன், கிருஷ்ணாக்கா பேசுறியா அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து ஒரு மாய பின்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கு. தூக்கம் வரையில நம்ம பேசணும்னு பேசினேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சில பேர் ஆரம்பத்தில் பண்ணாங்கல்ல, இப்போ 9 கோடி அடிச்சிட்டாரு, 18 கோடி அடிச்சிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, வீடு அடிக்க போறாங்க அப்படின்னு அந்த பொய்யை பரப்புனவங்க அந்த கூட்டம், பல கூட்டம் இப்ப காணாம போச்சு. சில சேனல் இல்லாம போச்சு, பல கூட்டம் காணாம போச்சு, சிலது வந்து இருக்கு. ஸோ அப்ப கிருஷ்ணா அவர்களுடைய அந்த ஒரு காணொளி, அவருடைய பதில், அவருடைய மனநிலை, அவருடைய மக்களோட அவர் பேசுறது, அப்ப நான் அதை வந்து பார்க்க காத்திருக்கேன். அது பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மீதி விடயங்களை பார்க்கலாம். ஏன்னா கிருஷ்ணா அப்படின்றவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நபர், சரிங்களா? ஏன்னா இப்ப எஸ்கே கிருஷ்ணானா ஜெஃப்னா அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்களோட குடும்பம் வந்து என்ன பொறுத்த எஸ்கே ஃபேமிலின்றது பேர் எடுக்கிறது சாதாரண விடயம் இல்லை. ஒரு பிராண்ட் மாதிரி, கேஜிஎஃப்ன்ற ஒரு பிராண்ட் மாதிரி அவர் அப்படி பிரபலம், நல்லது பண்ணி பிரபலமானவங்க. ஸோ அப்போ அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு இவனுங்க ஈஸியா இப்படி பண்றானுங்க, இப்படி ஒரு பொய்ய போடுறானுங்க. அப்புறம் வேற சில இந்த என்ன வெளிநாட்டு அண்டி அப்படின்ற மாதிரி என்ன தைரியத்துல பண்றாங்க, மனசாட்சி இல்லையாடா. ஸோ அப்போ அதெல்லாம் இப்போ கிருஷ்ணாக்கே இப்படி பண்றாங்கன்னா இப்போ வேற பிள்ளைகளுக்கு இப்போ கூட நடந்துச்சு, இப்போ நிறைய பொம்பளை பிள்ளைகள் அப்படி இப்படின்னு. அப்போ இப்போ நிறைய பேருக்கு வந்து இப்போ யூடியூப்ல வந்து ஒரு விடிய இவங்க அப்படி அவங்க அப்படி, அப்போ அந்த சில கூட்டங்கள் வந்து அந்த பண்ணுது. அப்போ அது வந்து எனக்கு வந்து இன்னும் ஒரு அந்த தொண்டைக்குள்ள அந்த சாப்பாடு இருக்கிற மாதிரி இந்த கூட்டங்கள். ஸோ இதுகளெல்லாம் ஸோ ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நான் வந்து கிருஷ்ணா அவர்களுடைய காணொளி, அவருடைய மனநிலை, அவரோட உறவுகள், உலகம் ஃபுல்லாக இருக்க உறவுகள், ஸோ அவங்க பேசுகிற விடயங்கள், அவருடைய சேவை தொடர்ச்சி, அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும், கேட்கணும். முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டு அவருடைய வீடியோக்கு உலகமே காத்திருக்கு. நான் வந்து காத்திருக்கேன். அது லைவாக இருந்தாலும் சரி, வீடியோவாக இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அதை பார்க்கணும், அதுதான் என்னுடைய இது. ஸோ கிருஷ்ணா, நீங்கள் வந்து ஒரு ஹீரோ, சரிங்களா? எல்லாமே நல்லதுக்கு தான். இதனால் உங்களுக்கு பேர் கெட்டு போகிறதோ இல்லை ஒன்றுமே இல்லை. என்னுடைய நான் போட்ட வீடியோக்குள்ள காமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கனாலே எல்லாருமே உங்களை போற்றி தான் இருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த ஃபேக் ஐடிகள், காசுக்கு வேலை செய்கிற கூட்டம், அதுகள்லாம் வந்து காசுக்கு கொமெண்ட் போட்டது, கதறினது, அதெல்லாம் கணக்கெடுக்காதீங்க. எல்லாமே நல்லதுக்குன்னு நினைச்சு கொள்ளுங்க.
நீங்க மார்ச் 8க்கு முதல் உங்களுக்கு ஒரு பெயர், ஒரு மரியாதை, எப்படி சொந்தங்கள் நேசித்த உறவுகள் இருந்ததோ அதை விட இப்ப உங்களுக்கு 3 மடங்கு அதிகமாக இருக்கு. உங்களை வெறுத்தவர்கள் கூட உங்களை இப்ப ரசிக்கிறாங்க, உங்களை போற்றுறாங்க, உங்களை பிளஸ் பண்றாங்க. சரிங்களா? ஸோ நீங்க வந்து இன்னும் உயர்ந்திருக்கீங்க. உங்களுடைய காணொலிக்காக காத்திருங்க. நன்றி. God bless you Krishna. உங்களுடைய காணொலிக்கு மிகவும் ஆவலாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். உறவு பல கோடி பேரோட நம்மளும் வெயிட் பண்றோம். நன்றி.